என்னடா அது தானம் பண்ணுறதெல்லாம் இவங்க வீடியோவை எடுத்து யூடியூப்பில் போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. எங்களை பார்த்து யாராச்சும் ஒருத்தர்னாச்சும் நாமளும் இந்த மாதிரி பண்ணணும், இல்லாத மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுக்காக தான் இந்த வீடியோ. தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. அதுவே நம்மளுக்கு பெரிய புண்ணியம். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு விளாக் தாங்க பார்க்க போகிறோம். என்ன விளாக்னா, அதாவது வருஷம் வருஷம் நம்ம முன்னோர்களுக்கு வீட்டில் சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா? அப்போ வந்து வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு நம்ம ஏதாவது ஒரு புண்ணிய காரியம் பண்ணணும். அதாவது தானத்திலேயே சிறந்தது எது தெரியுங்களா? அன்னதானம் தான். நிறைய பேருக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த அன்னதானம் வந்து நம்ம ரோட்டோர வாழ்கிற, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே புண்ணியமாக நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் வருஷம் வருஷம் இப்படி தான் ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு வரோம். இது பெரிய புண்ணியங்க அன்னதானம் பண்ணுறது. நம்ம குலம், நம்மளோட பசங்க, நம்ம தலைமுறையே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளாக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Have a nice day.
காலையில் நேரமே எந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷத்தோடு இந்த வேலையை நான் எப்போவுமே ஆரம்பிப்பேன். எனக்கு அன்னதானம் கொடுக்கறது அப்படி ஒரு சந்தோஷம். பேர்த்துக்கு வயிறார சாப்பாடு போடுறதுல இருக்கிற ஒரு சந்தோஷமே தனிதாங்க. பசியோட ஒருவேளை சாப்பாட்டுக்காக ஏங்கி தவிக்கிறாங்க பாருங்க. அப்போ நாம் சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா அவங்க நம்மளை கடவுள் போல் பார்ப்பாங்க. அவங்களோட கண்ணில் அப்படி ஒரு சந்தோஷம் தெரியுங்க. ஏன்னா அவ்வளோ பசியோட ரோட்டோரத்தில் இருக்கிற மக்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளால் ஒரு வேளை சாப்பாடுனாச்சும் கொடுக்கணுன்னு வருஷத்தில் ஒரு வாட்டி நாங்கள் இப்படி பண்ணிட்டு வர்றோம். எங்களோட பசங்களோட பிறந்தநாள் வந்தாலோ அல்லது எங்கள் வீட்டில் நம் முன்னோர்களோட இறந்த நாள் வந்தாலோ நாங்கள் வீட்டில் முதல்ல நினச்சிக்கிறது, நாளைக்கு ஒரு 50 பேர்த்துக்காவது நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் எப்பவுமே பேசிக்குவோம். சரி, என்ன சாதம் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது புளி சாதம். புளி சாதம்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அது சீக்கிரமும் கெட்டு போகாது, மறுநாளும் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் புளி சாதத்தை ரெடி பண்ணிட்டேன். புளி சாதத்துக்கு அன்னதானம் கொடுக்குறோமோ என்னமோ இல்லைங்க, ரெகுலராக வர்றதை விட ரொம்பவே நல்லா வந்திருந்தது. வாசம் அப்படியே கம கம கமன்னு வீசுச்சு. நம்மளுக்கே ஆசையாக இருந்தது. அவ்வளோ ஒரு வாசம். புளி சாதத்துக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது. உங்களுக்கு புளி சாதம்னா ரொம்ப தெரியலங்க. 4 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ண போகிறோம், பசியாற்ற போகிறோங்கிற ஒரு சந்தோஷத்துலேயே கிரேவி நல்லா சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ ஒரு ஆசையாக இருந்துச்சு. இந்த அடுப்பில் குக்கரில் 2 வாட்டி நான் சாதம் வச்சுக்கிட்டேன், பெரிய குக்கரில்.
சாப்பாடு கொடுக்கறது எல்லா டைமும் கொடுக்கக்கூடாதுங்க. மத்தியான டைமு, காலை டைமு, ஈவினிங் டைம் அந்த மாதிரி கொண்டு கொடுத்தா அவங்க சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக அந்த பசி ஆத்துறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். அதனால சரி மத்தியானம் கொண்டு கொடுத்துடலாம், நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை செஞ்சிட்ருந்தேன். குக்கரில் வச்ச சாதத்தை ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி ஆற விட்டுட்டேன். அப்போ தான் வந்து புளி சாதம் செய்யும்போது சாப்பாடு ஆறி இருந்தால் தான் அந்த புளி சாதத்துக்கு சாப்பாட்டுக்கும் அந்த புளி கரைசல் ஊற்றுவோம் இல்லைங்களா, அப்போ வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். எப்போவுமே நீங்கள் புளி சாதம் செஞ்சீங்களா சாப்பாடை இந்த மாதிரி ஆற விட்டு செய்யுங்க, சூடாக செய்யாதீங்க. அப்படியே ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும், பதமாக வராது. ஃபேனில் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் விட்டு நீங்கள் கிளறுனீங்களா சாப்பாடு நல்லா பளபளன்னு வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். மற்ற காய்கறி சாதமோ சாம்பார் சாதமோ வச்சு சாப்பிட முடியாதுங்க. புளி சாதம்னா ஒரு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அதனால தான் நான் புளி சாதம் செய்யலான்னு ஒரு ஐடியா. புளி சாதம் ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. லாஸ்ட்டாக பாருங்கள், நல்லா கிரேவி ஊற்றி சாப்பாடு நல்லா கிளறி எடுத்து நல்லா பதமாகவே வந்திருந்தது. அப்புறம் பாக்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 பாக்கெட் பண்ணினேன், 30 பேர்த்துக்கு கொடுக்கலான்ட்டு. இந்த வாட்டி 30 பேர்த்துக்கு பண்ணிட்டோம். அடுத்த வாட்டிக்கு ஒரு 50 பேர்த்துக்குனாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். பண்ணிடலாம், பார்ப்போம். அடுத்த வாட்டி இன்னும் அதிகமாக நம்ம சாப்பாடு ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் நம்ம கொண்டு போய் கொடுக்கணும், அதுதான் எங்களுடைய ஆசை. கடைசியில் சாப்பாடெல்லாம் பேக் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஒரு வேளையாக லாஸ்ட்டாக சாப்பாடு செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக பேக்கிங் பண்ணியாச்சு. பேக்கிங் வேலையெல்லாம் முடிஞ்சுது. லாஸ்ட்டாக ஒயர் கூடையில் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுக்கிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் சாதம் கொடுக்கறதுக்கு கரெக்டான டைமு லஞ்சுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. கூடவே வாட்டர் பாட்டிலும் வாங்கி வச்சுக்கிட்டோம். ஏன்னா சாதம் கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, தண்ணியும் கொடுக்கணும். அவங்களுக்கு தண்ணி கொடுத்தாதான் இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. தண்ணிக்காக தனியாக அலைய முடியாது இல்லைங்களா, அதனால தண்ணி பாக்கெட்டும் வாங்கிக்கிட்டோம். பாருங்கள், ரோட்டில் எவ்வளோ பேர் காத்துட்ருக்காங்கன்னு. எங்களை பார்த்தோன்னே எல்லோரும் வந்தாங்க. கரெக்டாக சாப்பாடு டைம் வந்துட்டீங்க, பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஓகே, ரொம்ப கரெக்டான டைம் தான் வந்துட்டோன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்துக்கும் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தார். தூரத்தில் பாருங்கள், நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தராக சாப்பாடு வாங்கிட்டு போனாங்க. நம்மளுக்கு அடுத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது ஒரு பெரிய புண்ணியம், அது இல்லாமல் பெரிய ஒரு சந்தோஷம். நம்மளால் 4 பேர் பசியாறட்டுமே அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணம் தாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்க பர்த்டே அல்லது உங்களோட இறந்தவர்கள் பர்த்டே வந்தால் இந்த மாதிரி 4 பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது ரொம்பவே பெரிய புண்ணியம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து தேடி தேடி போய் கொடுத்துட்டு இருந்தார். சரி, அடுத்த வருஷம் 50 பேர்த்துக்காவது கொடுக்கணும் நாங்கள் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.